ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்குடல் கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கிறேன், பத்து பல் பூண்டு எடுத்துக்கலாம், இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன், மூணு துண்டு பட்டை, நாலு கிராம்பு எடுத்துக்கலாம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கிறேன். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ குடலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சாதாரணமாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சுடு தண்ணி வச்சு அதுலேயும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் இதோட கவச்சி ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் சுடு தண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுலேயே நான் வந்து நான் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் அப்படியே விட்டுறலான் இருக்கேன். ஸோ நல்லா வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இதில் இதில் இருக்கக்கூடிய அழுக்குலேருந்து எல்லாமே வந்துடும். நான் ஆல்ரெடி வந்து சாதாரணமான தண்ணியில் நான் வந்து வாஷ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் ஹாட் வாட்டரில் போட்டோன்னே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சின்னு பாருங்கள். இதில் இருக்கிற கவுச்சி ஸ்மெல்லாம் போய் நல்லா க்ளீன் ஆயிரும். குடலே நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிரும். அந்தளவுக்கு ஆகிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சு தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு நாலு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன், கடலெண்ணெய். ஆயில் ஹீட்டான உடனே மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே குடலை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா பைப் தண்ணியில் நல்லா அலசிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. ஸோ நல்லா இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. குடல் செய்யும்போது நல்லா வாஷ் பண்ணி செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கவுச்சி ஸ்மெல் அடிக்கும். இப்போது ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் ரொம்ப அதிகமாக வேணும்னா நீங்கள் ரெண்டு டீஸ்பூன்லேருந்து ரெண்டரை டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது நல்லா வந்து வதங்கி வரட்டும். ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன் சிம்மில் விட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. நல்லா திருப்பி விட்டுறலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற குடலை ஆட் பண்ணிக்கலாம். குடல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, மல்லிப்பூ மாதிரி நல்லா வெள்ளையாக இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் கவச்சி இல்லாமல் இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மசாலாவை படுற மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கலாம்.
குடல் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, அதுவும் பெண்களுக்கு முக்கியமாக ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை நல்லா திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை தூவி ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி நான் வந்து சிம்மில் அப்படியே விட்டுற போகிறேன். மசாலாலாம் இதில் கொஞ்சம் இறங்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே விட்டுறலாம். இப்போ பாருங்கள், அதுலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கு. நல்லா பச்சை வாசல்லாம் போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம என்ன பண்ணணும்னா விசில் விடுறதுக்கு விட்டுறலாம். நான் ஒரு எட்டு விசில் விட்டேன். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நான் ஒரு எட்டு விசில் விட்டு எடுத்துட்றேன். இப்போது குக் ஆயிடுச்சு. எட்டு விசில் விட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் மிதங்கி உங்களுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எனக்கு இந்த அளவுக்கு கிரேவி வேணும், அதனால நான் அப்படியே இறக்கிட்டேன். இல்லை இதை விட உங்களுக்கு ட்ரை ஆகணும், அதாவது ரொம்ப வந்து கிரேவி டார்க்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சிம்மில் வச்சு விட்டுருங்க. இதுவே நாங்கள் வந்து சாதத்துக்கு கலந்து சாப்பிட்றதுக்காக இந்த கன்சிஸ்டன்சியில் வேணும்னு நான் ஹாஃப் பண்ணிட்டேன். சூப்பரான ஆட்டுக்குடல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.